ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் ஒரு சுவையான ஆரோக்கியமான பாயாசம் தாங்க செய்ய போகிறோம். நம்ம இதோட இதை சேர்த்து நீங்கள் இது வரைக்கும் ப பாயாசம் வந்து வச்சுருக்க மாட்டீங்க. இன்றைக்கி நம்ம இதை எப்படி வைக்கிறோன்னு சொல்லி பார்க்கலாங்க. இதுக்கு ஒரு பவுல் எடுத்துகிட்டு இந்த வெட்டி வச்சுக்கிறத நம்ம இதை கூட சேர்த்துக்கலாங்க. இது வேற ஒன்றும் இல்லைங்க, குச்சி வள்ளி கிழங்கு தாங்க. இந்த மாதிரி பொடுசாக நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கிறேங்க. அதை வந்து ஒரு கப்புக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சைக்கடலை பருப்பு நான் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சூப்பரான அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இது சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் நம்ம சாப்பிடலாம் போலயே தோணுங்க. இப்போ இதை ரெண்டையுமே தண்ணியே சேர்த்தாம நம்ம இதை வந்து குக்கருக்குள்ளே வச்சு நான் வேக வச்சுக்கிறேங்க. நீங்கள் ஆவியில் வேக வைக்கிற மாதிரி இருந்தாலும் இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு நம்ம இந்த கப்பை எடுத்து உள்ளே எடுத்து வச்சு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு ஒரு மூடி தேங்காய் எடுத்து நம்ம அதை துருவி எடுத்துகிட்டு இதுலேருந்து பால் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தேங்காய் துருவி பால் எடுத்து வந்தாச்சுங்க நல்லா கெட்டியாக. இப்போது நம்மளுக்கு ஒரு ரெண்டு விசிலுக்கு வந்துருச்சுங்க. இன்னொரு விசில் வந்தால் போதுங்க. இப்போ முந்திரி திராட்சை தேங்காய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கேன். இது நம்ம வந்து நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுப்பில் ஒரு வாணலி வச்சு நம்ம தேவையான அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம அந்த முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து எடுக்கிறதுக்கு சேர்த்துக்கலாங்க. நம்ம நெய் காஞ்சது ஃபஸ்ட்டு நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாங்க. என்ன தேங்காய் வந்து நம்மளுக்கு முந்திரி திராட்சை சீக்கிரம் வறுபட்டுருங்க. தேங்காய் வந்து பால் இருக்கிறனால சீக்கிரம் வறுபடாதுங்க. அதனால் முதல்ல அதை கொஞ்சம் சேர்த்து வறுத்துக்கலாங்க நம்ம பொன்னிறமாக. பாருங்கள், தேங்காய் வந்து நம்மளுக்கு பொன்னிறமாக லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர்றப்ப நம்ம இந்த முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வறுபட்டது நம்ம ஒரு தட்டில் எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. போதுங்க, இந்த அளவுக்கு வறுபட்டுச்சுன்னா போதும். நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அதை நாம் இப்போ இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சுங்க. இதை எடுத்து நம்ம ஓரமாக வச்சுக்கலாங்க. முந்திரி திராட்சையை நம்மளுக்கு இந்த கிழங்கு வருங்க சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. நம்மளுக்கு அருமையாக வெந்து வந்துருச்சுங்க. நம்மளுக்கு சூப்பராக நல்லா சாஃப்டாக பாருங்கள். நசுக்கணும்னா நல்லா மசிஞ்சு ஓரளவுக்கு மாவு மாதிரி நல்லா வெந்து வந்திருக்குங்க. அந்த பருப்புமே நம்மளுக்கு கரெக்டான ஸ்டேஜில் முழுசாக இருக்குதுங்க. ஆனால் நல்லா மசிஞ்சு வந்திருக்குதுங்க. இப்போது அந்த கடாயில் அந்த ப முந்திரி பருப்பை எடுத்து வச்சுட்டு அதுலேயே வந்து நம்ம பாயாசம் எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்கன்னா ஒரு ஐநூறு மில்லி அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க தண்ணி. இதில் வந்து நம்ம இனிப்புக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு வந்து சுகர் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து வெள்ளை சக்கரை தான் சேர்த்திக்கிறேங்க. உங்களுக்கு கரும்பு சக்கரை வேணால் அதுவும் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் இனிப்புக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ சேர்த்திக்கோங்க. நான் வந்து இந்த உலக்கில் ஒரு ரெண்டு உலக்கு வந்து சேர்த்திக்கிறேங்க. பத்துலினா திரும்ப நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு இது நல்லா கரைஞ்சி வரட்டுங்க சர்க்கரை.
நம்ம தேங்காய் பால்லாம் சேர்த்துவங்க, அதனால் பத்தாதுங்க. திருப்பியுமே நான் ஒரு உலக்கு வந்து சர்க்கரை வந்து சேர்த்திக்கிறேங்க. சர்க்கரை கரைஞ்சிட்டுக்கிட்டுங்க. நம்ம இந்த கிழங்கு வந்து கரண்டியில் ஒன்று ரெண்டுமா இப்படி மசிச்சு விட்டுக்கலாங்கம்மா ஓரளவுக்கு. ஏன்னா சர்க்கரையில் போட்டோம்னா கொஞ்சம் விரைச்ச மாதிரி வருங்க. நம்ம திக்னஸ் வர்றதுக்காக சும்மா அங்கங்கே ஒரு நாலஞ்சு நசுக்குன்னு மட்டும் நசுக்கி விட்டுக்கலாங்க. இதைய ரொம்ப நசுக்க வேண்டாங்க. இப்போது நம்மளுக்கு தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம இந்த கிழங்கு எடுத்து அது கூட சேர்த்திக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்மளுக்கு நல்லா இது கொதிச்சு வரட்டுங்க. பாருங்க, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்மளுக்கு நல்லா பாயாசம் வந்து கொதிச்சிருச்சுங்க. இப்போ இது கூட தட்டி வச்சுக்கிற ஏலக்காய் ரெண்டை நம்ம கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் வந்து சேர்த்திக்கலாங்க. இந்த சூட்லேயே நம்ம தேங்காய் பால் சேர்த்துனா போதுங்க. கொதிக்க வச்சோம்னா திரிஞ்சு போயிருங்க சர்க்கரை இருக்கிறனால. நான் நல்லா திக்காக இந்த கரண்டியில் ஒரு மூணு கரண்டி அளவுக்கு தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை சேர்த்துக்கலாங்க. நம்ம இப்போ நம்ம இறக்கிட்டு இது கூடவே நம்ம வறுத்து வச்சுக்கிற முந்திரி திராட்சையெல்லாம் சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு சூப்பரான சுவையான ஆரோக்கியமான நல்லா மணமாக கமகமன்னு பாயாசம், ஹெல்த்தியான பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது நம்மளுக்கு சூடானது இன்னும் கொஞ்சம் கெட்டி கிடைக்குங்க. அந்த மாவு மாதிரி இருக்கிற கிழங்கு, இந்த தேங்காய், முந்திரி திராட்சை எல்லாம் வாயில் கடிப்படுறப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நாம் ஒரு பவுலில் பரிமாறிக்கலாங்க. இது செஞ்சு ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.